தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகளில் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு தமிழக அரசு வழங்கி வருகிறது. அந்த இருபது சதவீதம் இடஒதுக்கீடு பெறுவதற்கு தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். அதை எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கூகுளில் டிஎன்பிஎஸ்சின்னு டைப் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சிக்கான அஃபிஷியல் website லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைரெக்டாக அதை கிளிக் பண்ணிக்கூட வெப்சைட்டுக்கு போயிடலாம். வெப்சைட் ஓப்பன் ஆனதும் மெனு பாரில் ஃபார்ம்ஸ் அண்ட் டவுன்லோட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கேண்டிடேட் ரிலேட்டட் ஃபார்ம்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சீரியல் நம்பர் சிக்ஸில் format of certificate for having study in Tamil medium அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்பில் ஒரு ஃபார்மேட் டவுன்லோட் ஆகும். ஆங்கிலம் அல்லது தமிழில் ஃபார்மேட் இருக்கும். அந்த ஃபார்மேட்டை நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதில் உள்ள டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி உங்களுடைய ஸ்கூலில் உள்ள ஹெச்எம் கிட்ட சைன் வாங்கி சீல் போட்டு வச்சுருப்பீங்க. இது ஆஃப்லைன் மெத்தடு. இது போல் நீங்கள் சைன் வாங்கி வச்சுருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. இந்த ஃபார்மெட்டை எப்படி ஃபில் பண்ணணும், PSTM certificate சம்மந்தப்பட்ட முழு தகவல்களையும் ஒரு வீடியோவை மேக் பண்ணி ஆல்ரெடி இந்த சேனலில் போஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு அப்புறம் இந்த சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் அப்ளை பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி PSTM certificate ஆஃப்லைனில் நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆன்லைனில் PSTM certificate எப்படி அப்ளை பண்ணி வாங்குறதுன்றத ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுளில் டிஎன்இ சேவை அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டிஎன்இஜிஏன்ற ஒரு website வரும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி வெப்சைட்குள்ளே வந்தீங்கன்னா பயனாளர் உள்நுழைவுன்னு ரைட் சைடில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சுருந்தீங்கன்னா கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லை, இப்போ தான் க்ரியேட் பண்ண போகிறேன்னா நியூ யூசர் சைன் அப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பே பேஜில் உங்களுடைய ஃபுல் நேம் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. தாலுக்குன்ற ஆப்ஷன் இருக்கும். உங்களுடைய தாலுக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் ஆல்ரெடி மொபைல் நம்பர் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா புது மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். அடுத்தது ஆதார் நம்பரை இதில் என்டர் பண்ணிவிட்டு லாகின் ஐடி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் கொடுக்காத லாகின் ஐடியாக இருக்கணும். உங்களுடைய மெயிலுக்கான லாகின் ஐடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு ஃபிஃப்டீன் லெட்டர்ஸ்குள்ளே இருக்கணும். Example Murugan at one two three அப்படின்னு பாஸ்வேர்டு கொடுக்குறீங்கன்னா கேப்ஸ் லெட்டரில் எம் இருக்கணும், மற்றதெல்லாம் ஸ்மால் லெட்டர் இருக்கணும். At one two three numbers symbols எல்லாம் கலந்த மாதிரி நீங்கள் பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சைன் அப்புன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். ஓடிபி என்டர் பண்ணிங்கன்னா உங்கள் லாகின் ஐடி க்ரியேட் ஆகிடும். உங்கள் லாகின் ஐடியை ஒரு பேப்பரில் எழுதி பத்திரமா வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் இந்த லாகின் ஐடி யூஸ் பண்ணியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
சைன் அப் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சா எல்லாத்தையும் என்டர் பண்ணிவிட்டு லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய பல டிபார்ட்மெண்ட்டுக்கான சர்டிஃபிகேட்ஸுக்கெல்லாம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் கடைசியாக கமிஷனரேட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பள்ளி கல்வித்துறை ஸ்கூல் எஜுகேஷன் சம்மந்தமாக ஒம்பது வகையான சர்டிஃபிகேட்ஸை இப்போ வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனே P S T M certificate for government schools அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அப்ளிகேஷனுடைய பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகண்ட் நேமில் டிசி அல்லது மார்க் ஷீட்டில் உள்ள நேம் போல் father name and mother name இது ரெண்டுமே வந்து டிசியில் இருக்கும். அதில் எப்படி இருக்கோ அதை போல் இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது அப்ளிகண்ட் நேம் இன் தமிழ் அப்படின்னு இருக்கும். தமிழ் டைப்பிங் இருந்தால் அப்படியே தமிழ் டைப்பிங்கில் அடிச்சிடலாம். இல்லை தமிழ் டைப்பிங் இல்லாதவங்க கூகுளில் இங்கிலீஷ் டு தமிழ் டைப்பிங் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் ஃபார்மேட்டில் டைப் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் கன்வெர்ட் ஆகிக்கும். அதை காப்பி பண்ணி அப்படியே அதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் father name and mother name ரெண்டுத்தையும் தமிழில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக மார்க் ஷீட்டில் உள்ளது போல் டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு எமிஸ் ஐடி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் எமிஸ் ஐடி எதுவும் கொடுக்க தேவையில்ல, அது ஆப்ஷனல் தான். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஸ்கூல் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை நீங்கள் நாலு ஸ்கூல் அஞ்சு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா இதே போல் அஞ்சு முறை அப்ளை பண்ணி அஞ்சு முறை சர்டிஃபிகேட் வாங்கணும். ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் ஒரு ஸ்கூல் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை இதில் நான் சொல்கிறேன். அப்ளை பண்ணுறவருக்கு இது போல் ஒரு ஃப்ளோ சார்ட்டை எழுதி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் இரண்டு ஸ்கூல் படிச்சிருந்தேன்னா ரெண்டு ஸ்கூலுக்கு தனித்தனி சர்டிஃபிகேட் வாங்கணும். மூணு ஸ்கூல் படிச்சிருந்தீங்கன்னா மூணு ஸ்கூலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி தனித்தனியாக சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ ஒன்றாம் வகுப்பு எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் படிச்சிங்கன்றதை தெரிஞ்சிருச்சுன்னா மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் அடுத்தடுத்து நீங்கள் கொடுத்துட்டே வந்துடலாம். அது வரைக்கும் பத்தாவது வரைக்கும் நீங்கள் இது போல் எழுதி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போது ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படித்ததுக்கு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அகடாமிக் இயர் ஃப்ரம்னு இருக்கிறத ஒன்றாவது ஒன்றாவது நீங்கள் எந்த வருஷம் படிச்சிங்கன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அகடாமிக் இயர் டூன்ற இருக்கிறதுல அஞ்சாவது நீங்கள் எத்தனாவது இயர் படிச்சிங்க, எந்த வருஷத்தில் படிச்சிங்கன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் கிளாஸ் ஃப்ரம்னு இருக்கிறதுல ஒன்றாவது செலக்ட் பண்ணிக்கோங்க. கிளாஸ் டூன்னு இருக்கிறதுல ஐந்தாவது செலக்ட் பண்ணிவிட்டு எந்த மாவட்டத்தில் நீங்கள் படிச்சிங்க, எந்த பிளாக் வட்டாரத்தில் நீங்கள் படிச்சிங்கன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூலா அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த மாவட்டத்தில் உள்ள அந்த பிளாக்ல உள்ள மொத்த ஸ்கூலுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் அதில் உங்கள் ஸ்கூல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் மாவட்ட கல்வித்துறை அலுவலகம் மூலயமா இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலாம். ஸ்கூலை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டிசியை மட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிசியை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது பிடிஎஃப்ல கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. எதில் வேணாலும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இமேஜ் அல்லது பிடிஎஃப் சைஸ் வந்து ஒன் எம்பி உள்ளே இருக்கணும். உங்களுடைய டிசியை நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கொடுத்துருங்க. எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கொடுத்ததுக்கப்புறம் கிளிக் பண்ணதும் பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். இந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு அறுபது ரூபா நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஐ அக்ரின்றதை டிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். அதில் உங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் வச்சு கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்கலாம். பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்ட் ஒன்று பிடிஎஃப்பில் டவுன்லோட் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இன்கேஸ் பேமெண்ட் எரர் ஆகிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் புதுசாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ண ரிசிப்ட்டில் துறை குறிப்பு எண் அப்படின்னு ஒன்று இருக்கும், டிபார்ட்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர். இந்த டிபார்ட்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு ஆன்லைனில் எப் ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறது, சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். கூகுளில் டிஎன்இஜிஏ check status அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். இதில் first website T N E service dot government dot in இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸ் செக் பண்ணுற பேஜுக்கு போயிடலாம். அதில் துறை குறிப்பு என்ன டைப் பண்ணிவிட்டு சென்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் பெண்டிங்குன்னு காட்டுச்சுன்னா நீங்கள் அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்கிட்ட போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் ரெசிப்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க உடனே அப்ரூவல் பண்ணி விட்டுருவாங்க. அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் கிளிக் ஃபார் டவுன்லோடுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப்பில் உங்கள் அப்ளிகேஷன் சே டவுன்லோட் ஆகிடும். அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்கன்றதுக்கு அப்ரூவலுக்கான சர்டிஃபிகேட் வந்துடும். இன்கேஸ் நாலு ஸ்கூல் படிச்சிங்கன்னா இதை போல் நான்கு சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்தாகணும். நான்கு ஸ்கூல்லையும் அந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அப்ரூவல் பண்ணி விட்டுருவாங்க. பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக கூடுதல் தகவல்களுக்கு way2tamilan சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோவும் பார்த்துட்டு அதன் பின்பு ஆன்லைனில் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுங்கள். இது ஆன்லைனில் அப்ரூவல் பண்ண சர்டிஃபிகேட். இதில் நேரடியாக சிக்னேச்சர் வாங்க தேவையில்ல. ஆன்லைன் சிக்னேச்சரே இதில் அப்ளிகபிள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டாபிக் சம்மந்தமாக வீடியோ வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.